வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு 11ஆம் வகுப்பு கணிதவியல் பாடத்திலிருந்து பேசிக் அல்ஜிப்ரா, அதாவது அடிப்படை இயற்கணிதம்ங்கிற தலைப்பிலிருந்து ஒரு வினா பார்ப்போம். இந்த வினா இருபடி சார்புகள்லேருந்து கேட்கப்பட்டிருக்கு, அதாவது குவாட்ராடிக் ஃபங்க்ஷன்ஸ்லேருந்து கேட்கப்பட்டிருக்கு. வாங்க கொஷின் போவோம். If 1 minus p is a roots of a quadratic equation x square plus px plus 1 minus p equal to 0, then its roots are option A minus 1 comma 2, option B minus 1 comma 1, option C 0 comma minus 1, option D 0 comma 1. இது JEE main 2004 கேட்கப்பட்ட வினா. இதனுடைய தமிழாக்கம் x square plus px plus 1 minus p equal to 0 என்ற இருபடி சமன்பாட்டின் ஒரு மூலம் 1 minus p எனில் இச்சமன்பாட்டின் மூலங்கள் option A minus 1 comma 2, option B minus 1 comma 1, option C 0 comma minus 1, option D 0 comma 1. இப்போ இந்த கணக்கை நம்ம தீர்வு பண்ணால் அந்த இருபடி சமன்பாடு, இருபடி சார்புலேருந்து இருபடி சமன்பாடு, இருபடி சமன்பாடுலேருந்து எப்படி அதனுடைய தீர்வுகளுக்கு நம்ம போகிறதுங்கிறது தெரிஞ்சிருக்கணும் நமக்கு. அந்த கருத்துருக்கள் என்னன்னா, இருபடி சார்பு. இருபடி சார்புங்கிறது என்னன்னா f of x equal to a x square plus bx plus c. A B C இதனுடைய கெழுக்கள் வந்து மெய்யெண்களாக இருக்கணும். A B C இது வந்து மெய்யெண்களாக இருக்கணும். One more condition, a not equal to 0வாக இருக்கணும். இது ஒரு இருபடி பல்லுறுப்பு கோவை, கோவையால் வரையறுக்கப்பட்ட இருபடி சார்பு. இந்த சார்பில் a equal to 0வாக இருந்தா இது வந்து லீனியர் ஈக்குவேஷனாக மாறிடும். அதாவது குவாட்ராடிக் ஈக்குவேஷன் வந்து லீனியர் ஈக்குவேஷனாக மாறிடும். அதாவது இருபடி சார்பு வந்து ஒருபடி சார்பாக மாறிடும். அதனால் இங்கே முக்கியமான condition a not equal to 0வாக இருக்கணும். அடுத்ததான் இதனுடைய மாறி என்னன்னா எக்ஸ், மாறி எக்ஸ் உடைய சார்பு, மாறி எக்ஸ் உடைய இருபடி சார்பு. இந்த சார்புல பார்த்தீங்கன்னா இந்த படிங்கிறது என்னன்னா இந்த எக்ஸினுடைய மிக உயர்ந்த அடுக்கு. இப்போ இதுல வந்து எக்ஸுக்கு வந்து 1, இதனுடைய 2. இப்போ இது ரெண்டுல எது உயர்ந்த அடுக்குன்னா 2. அதனால படி இரண்டுடைய இருபடி சார்புங்கிறது இதை நம்ம தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததா இருபடி சமன்பாட்டுக்கு நம்ம போறோம். இங்க வந்து எப்படி டிஃபைன் பண்றோம்னா f of x equal to ax square plus bx plus c equal to 0, a b மற்றும் c belongs to R. One more condition, A not equal to 0. இதை வந்து நம்ம இருபடி சமன்பாடுங்கிறோம். இதனுடைய தீர்வுகள் வந்து அல்லது மூலங்கள், இரண்டு மூலங்கள், ஒன்று ஆல்பா, மற்றொன்று பீட்டா, ரெண்டு மூலம். அதனாலதான் வந்து இதை இருபடி சார்புங்கிறோம். இப்ப இந்த இடத்துல இப்ப இந்த மூலம்னு இதை சொல்லும் போது x equal to ஆல்பான்னு இந்த சமன்பாடுல நம்ம பிரதியிட்டோம்னா இப்ப சமன்பாடு என்னவா மாறும்? A alpha square plus b alpha plus c equal to இதனுடைய வேல்யூ வந்து எதை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னா இந்த சமன்பாடை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். இந்த சமன்பாடுல வேல்யூ எவ்வளோ இருக்கு? அப்ப இதனுடைய வேல்யூ நீங்க வந்து இது x is equal to ஆல்பாங்கிறது மூலமாக இருந்தால் இந்த f of x சமன்பாடு 1 வந்து இது சாட்டிஸ்ஃபை பண்ணும். சாட்டிஸ்ஃபை பண்ணுனா என்ன? எக்ஸுக்கு பதிலாக ஆல்பாவை பிரதியிட்டீங்கன்னா இதனுடைய மதிப்பு பூஜ்ஜியமாக கிடைக்கும். இப்போ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த சம்மை செய்கிறோம். இப்போ கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? X square plus px plus 1 minus p equal to 0. இது வந்து இருபடி சமன்பாடு. நம்ம ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். ஒரு மூலம் என்னன்னு கொடுத்துருக்காங்க? 1 மைனஸ் பி. ஒரு மூலம்னு அவங்க கொடுத்ததுனால இப்போ இந்த இருபடி சமன்பாட்டுக்கு இரண்டு மூலம் இருக்கும். ஒரு மூலம் நம்ம ஆல்பான்னு எடுத்திருக்கோம். அப்ப அந்த ஆல்பாங்கிறத வந்து நான் என்ன சொல்றேன்னா 1 மைனஸ் பி, அதாவது 1 மைனஸ் பிங்கிறது இதனுடைய மூலம். அப்ப இந்த எக்ஸை வந்து இந்த சமன்பாட்டை இது சாட்டிஸ்ஃபை பண்ணுனா இங்க எக்ஸை நம்ம என்னன்னு எடுத்துக்கலாம்? 1 மைனஸ் பி என பிரதியிடலாம். ஏன் இது x is equal to 1 minus பினா 1 மைனஸ் பிங்கிறது சமன்பாடு 1னுடைய மூலம், அதனால இந்த சமன்பாடை இதை நிறைவு செய்யும். அப்ப எக்ஸுக்கு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணனா சமன்பாடு 1 implies 1 minus p whole square plus p into 1 minus p plus 1 minus p equal to 0. இப்போ இதுல மூணு டேர்ம் இருக்கு, கவனிங்க. இது முதல் டேர்ம், இது இரண்டாவது டேர்ம், இது மூணாவது டேர்ம். மூணு டேர்ம்லையும் 1 மைனஸ் பி காமனா இருக்கு. So take it out. 1 minus p into first டேர்ம்ல ஸ்கொயர்ல இருக்கு. அப்போ 1 மைனஸ் ஒரு செட்டு வெளியில வந்துருச்சு. அப்ப பேலன்ஸ் வந்து உள்ள என்ன இருக்குன்னா 1 மைனஸ் பி இருக்கும். பிளஸ் P into 1 minus Pல 1 minus P வெளியில் எடுத்துருக்கோம். அப்போ உள்ள என்ன இருக்கும்னா P plus மூணாவது டேர்ம்ல 1 minus Pயவே நம்ம அவுட்டரில் எழுதிட்டோம். அப்போ பேலன்ஸ் வந்து இங்கே 1 equal to 0. இதை செக் பண்ணிக்கோங்க. உள்ளுக்கு 1 minus p into 1 minus p 1 minus p square plus 1 minus p into p, it's given, plus 1 minus p into 1 வந்து 1 minus p. இப்போ இதிலிருந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த 1 minus pல minus p இருக்கு, இந்த plus pயும் கேன்சல் ஆயிடும். அப்போ இதனுடைய step 1 minus p into 1 கூட்டல் 1 வந்து into 2 equal to 0. இப்போ இந்த இடத்துல 2 வந்து not equal to 0. இப்போ ரெண்டு பெருக்கல் டேர்ம் வந்து 0 ஆச்சுன்னா அதில் ரெண்டுங்கிறது not equal to 0 நமக்கு நல்லா கன்ஃபார்மாக தெரியும். அப்போ therefore 1 minus p equal to, which implies 1 minus p equal to 0. So p is equal to, p வலதுபுறம் கொண்டு போனோம்னா p is equal to 1. அப்போ p ஓட வேல்யூ வந்து இங்கே நமக்கு தெரிஞ்சிருச்சு 1. 2 வந்து not equal to 0. இந்த கண்டிஷன் நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகே, p equal to 1ங்கிறத கொண்டு போய் சமன்பாடு 1ல போட்டோம்னா you will get an quadratic equation. இருபடி சமன்பாடு நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் தீர்க்க போக வேண்டியதான். P equal to 1 பிரதி substitute in 1. X square plus px plus 1 minus p equal to 0 will p equal to 1 என பிரதியிட கிடைப்பது. ஓகே, சப்ஸ்டியூட் பண்ணுங்க. X square p equal to 1 என்ன 1 into x x. Here p equal to 1 1 minus 1 வந்து என்ன ஆயிடும் 0. ஸோ இந்த ஈக்குவேஷன் என்ன இம்ப்ளை பண்ணதானா x square plus x equal to 0. That is இப்போ x காமனாக வெளியில் எடுத்தோம்னா x plus 1 equal to 0. This implies x is equal to 0 மற்றும் x plus 1 equal to 0. That is x is equal to minus 1. இப்போ என்னென்ன வேல்யூ கிடைச்சிருக்கு? xக்கு 0ன்னு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு, இன்னொரு தீர்வு x is equal to minus 1. இப்போ நம்ம ஆப்ஷன்ல தீர்வுகள் என்னென்ன கிடைச்சிருக்கு? X is equal to 0, x is equal to minus 1. இப்போ நம்ம ஆப்ஷன்ல செக் பண்றோம். ஏல வந்து -1, 2, அப்போ ஆப்ஷன் ஏ கிடையாது. ஆப்ஷன் பியை போய் செக் பண்றோம், ஆப்ஷன் பி கிடையாது. ஆப்ஷன் சில 0, -1. அப்ப சரியான தீர்வு என்னன்னா ஆப்ஷன் C, அதாவது x is equal to 0 and x is equal to -1. இதுதான் சரியான தீர்வு. மாணவர்களே, இப்போ இந்த இருபடி சமன்பாட்டில் நம்ம ஒரு கொஷினை அட்டன் பண்ணும்போது நமக்கு அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் கொஞ்சம் தெரிஞ்சதுன்னா மிகவும் நல்லதாக இருக்கும். அதை பயன்படுத்தி தான் நம்ம இந்த சம்முக்குள்ளே நாம் போகிறோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன் மாணவர்களே. நன்றி, வணக்கம்.